கிழக்கு மாகாணத்தில் உரிமைய உறுதி அளிப்பு வேலை திட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தேசிய உருமய காணி உறுதி அளிப்பு வேலை திட்டம் குறித்து கிழக்கு மாகாண மக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் விதமாக கிழக்கு மாகாணத்தின் அரச அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வு மட்டக்களப்பு மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழிகாட்டுதலின் கீழ் அரச காணிகளின் சகல உரிமைகளையும் பெற்ற மக்களுக்கு நாடளாவிய ரீதியில் இருபது இலட்சம் உருமய காணி உறுதி அளிப்பு வேலை திட்டம் தொடர்பாக கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களின் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மாகாண காணி அலுவலகத்தினால் இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. அரச காணிகளில் ஸ்வர்ணபூமி, இசுருபூமி, ஜெயபூமி, ரன்பூமி போன்ற அரச காணிகளின் உரிமைகளை அனுபவிக்கும் மக்களுக்கு அதன் பூரண உரித்தை உருமய எனும் திட்டத்தின் கீழ் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இருபது இலட்சம் விவசாய குடும்பங்களை உத்தேசிக்கப்பட்ட பயனாளி குடும்பங்கள் எனும் நோக்கத்துடன் அவர்கள் அனுபவிக்கப்படும் அரச காணிகளுக்காக சுதந்திரமான அளிப்பு பத்திரத்தை வழங்குதலே உரிமை நிகழ்ச்சி திட்டத்தின் பிரதான இலக்காகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் இலக்க காணி அபிவிருத்தி சட்டத்தின் கீழ் காணி இல்லாத விவசாய மக்களுக்காக விவசாய கைத்தொழில் மற்றும் குடியிருப்பு நோக்குடன் இதுவரை பதினேழு இலட்சம் அனுமதி பத்திரங்களும் பன்னிரண்டு இலட்சம் அளிப்பு பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த அரச காணி அளிப்புகளை வைத்திருப்பவர்கள் அவற்றை பிரதேச காணி அலுவலகங்களில் ஒப்படைத்து இவ்வுரிமைய காணி அளிப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு மக்களை ஆர்வமூட்டுவதற்கான வழிகாட்டல்களை ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் சந்திரா ஹேரத் வழங்கினார். ஜனாதிபதி சிரேஷ்ட உதவி செயலாளர் நுவனி, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களின் காணி மேலதிக அரசாங்க அதிபர்கள் மற்றும் மாகாண காணி அலுவலக அதிகாரிகள் ஆகியோருடன் இத்தெளிவுபடுத்தல் நிகழ்வில் மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சகல பிரதேச செயலகங்களின் பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், காணி அலுவலர்கள், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் என இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.